அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எனதருமை சகோதர சகோதரிகளே, ஈமான் கொண்டோரே, உங்கள் யாவருக்கும் எனது சலாமை கூறிக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. After death there is a life. நிரந்தரமான வாழ்க்கை. Not only Muslims, human, மனிதராக பிறந்த எல்லோருக்குமே ஒரு நிரந்தரமான வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கை எதன் அடிப்படையில் கணித்து வழங்கப்படுகின்றது என்றால், உலகத்தில் மனிதராக பிறந்த எல்லோருக்குமே ஒரு நிரந்தரமான வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கை எதன் அடிப்படையில் கணித்து வழங்கப்படுகின்றது என்றால், உலகத்தில் இந்த மனிதன் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டானா, அவன் அனுப்பிய தூதரை இவன் ஏற்றுக்கொண்டானா, வேத புத்தகத்தை இவன் ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்ந்தானா என்பதை கணித்து இவன் நல்லவனா கெட்டவனா என்பதை அல்லாஹுவே முடிவு செய்து ஒரு வாழ்க்கையை ஒவ்வொரு மனிதருக்கும் வழங் வழங்குகின்றான். அந்த வாழ்க்கை ஒன்று சொர்க்கமாக இருக்கலாம் அல்லது நரகமாக இருக்கலாம். உலகத்துல ரெண்டு பேரை நம்ம பார்க்கவே முடியாது. அவங்க முன்னுக்கு தான் இருப்பாங்க, நம்ம கூட தான் இருப்பாங்க, நம்ம ரத்தத்திலேயே ஓடுறவங்களா இருக்கிறாங்க. அவங்கள பார்க்க முடியாது. ஒண்ணு யாரு? ஷைத்தான். ஷைத்தானை நம்ம யாருமே முன்னுக்கு உட்கார்ந்து வச்சு பார்க்கவே முடியாது. அதே போல மலக்குகளையும் நம்மளால பார்க்க முடியாது. இறைவனால் அனுப்பப்பட்ட ஏஞ்சல்ஸ் நம்ம கூடவே இருப்பாங்க. அவங்க அவங்க என்ன செய்யறாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இது எதுவரை? உயிரோடு இருக்கும் வரை. இறந்துட்டோம், அவங்கள யாரை வேண்டாலும் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு கண் பார்வை அல்லாஹ் கொடுக்கின்றான். கபர்ல கொண்டு போய் வச்ச பின்பு அந்த பார்வை தான் வருது. அது வேறு ஒரு உலகம். அந்த உலகத்துக்குள்ள நம்ம நினைச்சதெல்லாம் பேச முடியாது.
நம்ம நினைச்சதெல்லாம் சாப்பிட முடியாது, எந்திரிச்சு ஓட முடியாது, ஓடியார முடியாது, யாரையும் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. எதுவரை என்றால் நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம கொண்டு போய் உட்கார வைக்கப்படுவோம். அப்பதான் நம்ம உறவினர்களை பார்க்கலாம், பேசலாம், வேணுங்கிற உணவுகளை சாப்பிடலாம், கூப்பிடலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் அதற்கு இடையில உள்ள வாழ்க்கை என்ன? கபர் வாழ்க்கை. அதற்கப்புறம் அல்லாஹ் முன்னுக்க போய் நின்று அவன் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் இந்த வாழ்க்கை. அதற்கப்புறம் தான் சொர்க்கம் அல்லது நரகம் அப்படிங்கிற வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை. கபர்ல கொண்டு போய் ஒரு ஜனாசா வச்சிடலாம் வச்சிடலாமா? நம்ம வர்றோம். நம்ம வந்த பிறகு நம்மளுடைய காலடி சப்தத்தை அந்த கபராளி கேட்கிறாங்க. Hathis ல வந்திருக்கு. அவர்களுடைய காலல் காலடி சப்தம் ஓய்ந்து அவர்கள் எல்லாம் சென்ற பிறகு ரெண்டு மலக்குகள் வர்றாங்க. பேரு முன்கர் நக்கீர். மலக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க பார்க்கக்கூடிய முதல் மலக்கு இவங்க ரெண்டு பேர் தான். கபர்ல அவர் படுத்து கிடப்பாரு. உள்ளுக்குள்ள வரும் பொழுது அந்த ரெண்டு பேரும் பயங்கரமான தோற்றம் உள்ளவர்கள், கடுகடுப்பான முகம் உள்ளவர்கள், இரக்கம்ங்கிறதே அவர்களுக்கு இல்லவே இல்லாத ஒரு குணம் படைத்தவர்கள். உள்ளுக்குள்ள வரும்போதே அந்த இடமெல்லாம் நடுங்கும். அவர்களுடைய கையில மிக பெரியது ஒரு சுத்தியல் ஒண்ணு வச்சிருப்பாங்க, இரும்பு சுத்தியல். வருவாங்க, கண்ணங்கரேல்னு இருப்பாங்க. அதே நேரத்துல ப்ளூ கலர்லையும் அவங்க தெரிவாங்க, ஊதா நிறத்திலையும் இருப்பாங்க. அவங்க உள்ளுக்குள்ள வந்து உட்கார்ந்து அந்த கபராளி படுத்து கிடக்கிறாரு பாருங்க, அவரை எழுப்பி உட்கார வைக்கிறாங்க. சில பேர் இங்க இருக்கும் போதே நினைப்பாங்க, நான் மல் எப்படி பேச்சு வித்தைக்காரன் தெரியுமா, உங்களை எல்லாத்தையும் என்னுடைய பேச்சு திறமையால் அழ வைக்கிறேன், சிரிக்க வைக்கிறேன், எல்லாமே செய்யறேன்ல, அதே போல அல்லாஹ்வையும் நான் சிரிக்க வைப்பேன், வரக்கூடிய மலக்குகளையும் சிரிக்க வைப்பேன், வேணுங்கிறதெல்லாம் நான் எனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வேன் யாரா நினைச்சுக்கண்டா அதை ஸ்டாப் பண்ணிக்கங்க. அந்த மாதிரி ஒரு குணமே இருக்கவே இருக்காது உங்களுக்கு. நாம் நினைத்ததெல்லாம் பேச முடியாது. வர்றவங்க மூணே மூணு கேள்விதான் கேட்பாங்க. கேள்வி கேட்டு சரியான பதிலாக, அவர்களுக்கு திருப்தியான பதிலாக இருந்தால் அவங்க சந்தோஷமா இவங்களுக்கு என்னென்ன மரியாதை பண்ணணுமோ பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை என்றால் ரெண்டு காதுக்கு இடையில தலை தானே இருக்குது, தலையில அந்த சுத்தியலை வச்சு அடிப்பாங்க. சாதாரண அடி அல்ல அது. அந்த அடியில் இந்த மனிதன் அலறுவான் பாருங்க. உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் அதை கேட்கும். Except two person. ஒன்று மனிதனால கேட்க முடியாது, இரண்டாவது ஜின் இனத்தால் கேட்க முடியாது. இந்த ரெண்டு இனத்தை தவிர காக்கா, குருவி, ஆடு, மாடு எல்லாருமே அந்த சப்தத்தை கேட்பாங்க. சமயங்கள்ல ஆடு மாடுகள்லாம் சில இடங்கள்ல இருந்து விரண்டு ஓடுறதை நம்ம பார்த்துருக்கோமே, திடீர்னு விரண்டு ஓடும். அதெல்லாம் எதுன்னா கீழே கபர்ல நடக்கக்கூடிய அதாபு அதுகளுக்கு தெரிகின்றது, அவைகள் கேட்கின்றன. அதனால் அதை பொறுக்க முடியாம அது தாவி ஓடுது, அந்த இடத்துல இருந்து ஓடி போகுது. இதுதான் அதுக்கு அதற்குரிய காரணம். சரி, இப்ப வாங்க, இந்த ரெண்டு மலக்குகளும் வந்து அந்த மனிதனை எழுப்பி உட்கார வச்சுட்டு மூணு கேள்வி கேட்பாங்க. அது யாருக்கு? முஸ்லிமுக்கு மட்டுமா? இல்லை, மனிதனாக யார் பிறந்தாலும் அவர் உம்மத்தே முஹம்மத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்து மட்டும் இல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்து கியாமத்து நாள் வரை எத்தனை மனிதர்கள் பிறந்தார்களோ எல்லாரிடமும் இந்த மூன்று கேள்விகளை கேட்பார்கள். முதல் கேள்வி, மன் ரப்புக்க, உனது இறைவன் யார்? இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஒருத்தர் பிறந்திருந்தா உனது இறைவன் யார்? பதில் சொல்லுவாரா சொல்லலையா? சொல்லுவார். ஏனென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு அவருடைய உம்மத்தினருக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இசாக் அலைஹிஸ்ஸலாம், எத்தனை நபிமார்கள் வந்தாங்களோ அவங்க எல்லாருமே அல்லாஹுவை படைத்தவனை பற்றி கூறியிருக்கின்றார்கள். சொல்லியிருக்காங்க முழுமையாக இவன் தான் படைச்சான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா அது வேற விஷயம். இப்பதான் இந்த பதில்ல தாங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் அல்லாஹ் அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. உன்னுடைய இறைவன் யார்? அல்லாஹ். ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யாரே? இவர் தான், அவர் தான், இவர் தான் சொல்லிட்டு அவங்க யாரை வணங்கினாங்களோ அவங்களை சொல்லுவாங்க. இரண்டாவது கேள்வி, ஒமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? அதாவது எந்த மார்க்கத்தில் நீ பயணமானாய், வாழ்ந்தாய், வாழ வைத்தாய், என்ன மார்க்கம்? என்ன மார்க்கம்டா? இன்னைக்கு வந்து இஸ்லாமிய மார்க்கம், ஹிந்து மார்க்கம், அதே போல கிறிஸ்டின் மார்க்கம் இருக்குது. இந்த கிறிஸ்டின் மார்க்கத்துக்கு முன்னுக்கு அது கிறிஸ்டின் மார்க்கம்னு இல்லே இல்லை. ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான். ஹிந்து மார்க்கம்ங்கிறது ஒரு மூவாயிரம் வருஷம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னுக்க வேற மார்க்கம் இருந்துச்சு. Islam ங்கிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல இருந்தே, அதாவது மனித இனம் முதலில் முதலில் தோன்றினது எப்பவோ அந்த மனிதரே வந்து Islam த்தை தான் சொல்லி கொடுத்தாரு. அப்ப அன்னைக்கு இருந்தே இஸ்லாமியர்கள் இருந்தாங்க. ஆனால் மற்ற மதங்கள் அவ்வப்போது உருவாகியது, அவ்வப்போது அழிந்தும் போய்விட்டது. அந்த காலத்தில் Islam த்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வேறு ஏதாவது ஒரு மதத்தை மார்க்கத்தை அவர்கள் பின்பற்றி இருந்தால் அந்த மார்க்கத்தை அவங்க சொல்லுவாங்க. Islam த்தை பின்பற்றி இருந்தால் இந்த Islam த்தை பின்பற்றினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய பதில். மூன்றாவது கேள்வி, ஒமன் நபியுக்க, யார் உங்களுடைய நபி திருத்தூதராக ஏற்றுக்கொண்டீர்கள்? அப்ப முகமது நபியுடைய காலத்தில் பிறந்தவங்க முகமது நபியை ரசூல்னு சொல்லுவாங்க. அவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஏற்றுக்கொள்ளலம்பாங்க. அதற்கு முன்னுக்கு உண்டானவங்க ஈசா நபியை ஏற்றுக்கொண்டேன் அல்லது மூசா நபியை ஏற்றுக்கொண்டேன். அப்படியே மேலே போகும்போது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இசாக் அலைஹிஸ்ஸலாம், இப்படின்னு யாரை நபியாக ஏற்றுக்கொண்டார்களோ அந்த காலத்தில் அவர்களை நபி என்று சொல்லுவாங்க. மற்றவர்களாக இருந்தால், அதாவது அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தால் என்ன செய்யறதுன்னு தெரியாம அவர்கள் கை சேதமே சொல்லிட்டு அவர்கள் ரொம்ப பாடுபடுவாங்க. இந்த முன்கர் நக்கீர் இந்த இந்த இரண்டு மலக்குகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் கேட்பாங்க, இந்த மனிதர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அவங்க ஏற்றுக்கொண்டவர்கள் இவர் முகம்மது, இவரைத்தான் நான் பின்பற்றினேன், ஏற்று வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உம்மத்தி முகம்மது சொல்லுவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாமை ஏற்றுக்கொண்டவர்கள் என்ன சொல்லுவாங்க? ஆ, இந்த மாதிரி ஒரு நபி வருவாருன்னு சொல்லிட்டு எங்க வேதத்துல எழுதியிருக்க எழுதப்பட்டிருக்கு, எங்க நபியும் சொல்லியிருக்கிறாங்க, அதன்படி நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்னு சொல்லுவாங்க. ஆனால் முகமது நபியை பற்றி தெரியாதவர்கள் தெரியாது, எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டு கை செய்தப்படுவாங்க. ஆனா சில முனாஃபிக்கின்கள் இருக்காங்க பாருங்க, யாரு முஸ்லிம்களை கண்டால் நாங்கள் முஸ்லிம் என்றும், மற்றவர்களை கண்டால் அவங்க கிடக்குறாங்க நாங்க உங்க கூட தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு நயவஞ்சகத்தனமா பேசி புழங்கி வாழ்றாங்க பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, முகம்மதுங்கிறவரை நாம கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் நாங்க பா நாங்க ஃபாலோ பண்ணது இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மூணு கேள்வியையும் தவிர்த்து விட்டு போகக்கூடியவர்கள் யாருமே இருக்காது. இந்த மூன்று கேள்வியும் இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்ந்தோமோ அதன் அடிப்படையில் வரக்கூடிய பதில்கள் தான். இந்த பதிலுக்கு பிறகுதான் நம்மளுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா கெட்ட வாழ்க்கையா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுகின்றது. முன்கர் நக்கீர் ரெண்டு பேரும் ஒருத்தர்கிட்ட கேட்பாங்க கேள்வி. அவர் கரெக்டான பதில் சொல்லிட்டாரு, அதாவது அல்லாஹ் தான், நான் ஃபாலோ பண்ணது இஸ்லாமிய மார்க்கத்தை தான், நான் ஈமான் கொண்டது இந்த நபியை தான் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொன்னா, இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? அங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு காட்சியை காட்டுவாங்க. அது நரகமாக இருக்கும். அந்த நரகத்தை இவங்க காட்டிட்டு சொல்லுவாங்க, நீங்க போகக்கூடிய இடம் அதுவாகத்தான் இருந்தது. அந்த நரகத்திற்கு தான் உங்களை அல்லாஹ் வந்து போடுவதற்குரிய இடமாக வச்சிருந்தான். ஆனால் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை இந்த பதிலை சரியாக சொன்னதால் உங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் வந்து மாற்றி இந்த இடத்துக்கு நீங்க போவுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்தை காட்டுறாங்க. அது சொர்க்கமாக இருக்கின்றது. இவர் அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவார். இன்னொரு ஒரு கூட்டம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அதே நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை மார்க்கமாக ஏற்றுக்கொள்ளாமலும் வந்த திருத்தூதரை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் வாழ்ந்திருப்பாங்க பாருங்க. அவங்க கிட்ட இந்த முன்கர் நக்கீர் சொல்லுவாங்க, அந்த இடத்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அந்த இடம் காட்டப்படும். அது சொர்க்கம். சொர்க்கத்தினுடைய சுகபோகங்கள் அது இது எல்லாமே கம்ப்ளீட்டா இருக்கும். அப்ப இவங்க சொல்லுவாங்க, இந்த முன்கர் நக்கீர் ரெண்டு பேரும் அவர்கிட்ட, நீங்க எங்களுடைய கேள்விக்கு சரியான பதிலை சொல்லியிருந்தால் அந்த இடத்துக்கு தான் நீங்க போறதாக இருந்தது. அல்லாஹ் அந்த இடத்தை தான் உங்களுக்கு கொடுப்பான், நிரந்தரமாக கொடுப்பான். ஆனா இப்ப நாங்க கேட்ட கேள்விக்கு எதுவுமே நீங்க சரியா பதில் சொல்லாதனால உங்களுடைய இருப்பிடத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நரகத்தை எடுத்து காட்டப்படும். இதன் பிறகு இவன் நல்ல மனிதனாக இருந்தால், அல்லாஹ்விற்கு பொருத்தமான வாழ்க்கையை இந்த உலகத்தில் அவன் வாழ்ந்திருந்தால் இவருக்கு சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறந்து வைக்கப்படும். இவருடைய qabr வழியாக அந்த சுகபோகம், அந்த காற்று, குளிர்ந்த காற்று இங்கே qabr வரை வரும். இவர் ஒரு புது மணப்பெண், புது மண மகன் படுத்து கிடந்தது போல ஒரு சுகமான ஒரு உறக்கத்தில் கிடப்பார். எப்ப வர? qiyamah நாள் வரை. qiyamah நாள்னா இந்த உலகமே அழிந்து எல்லாருமே வந்து அல்லாஹ் கிட்ட போய் தங்களுடைய தீர்ப்பு நாள் காய்ந்து ஓடுவாங்க பாருங்க, அதுவரை இவர் அந்த கபர்லேயே கிடப்பார். எப்படி? சொர்க்கத்தினுடைய சுகபோகங்களோடு அந்த சுகமான ஒரு உறக்கத்தில் கிடப்பார். இவர் மோசமான மனிதனாக இருந்தால், அல்லாஹ் இவரை வெறுப்பவனாக இவர் வாழ்ந்திருந்தால், நரகத்தினுடைய வாசல் திறக்கப்பட்டு அதனுடைய உஷ்ணம், நாற்றம் எல்லாமே இவருடைய கபரை வந்து நிறைந்து இருந்து இவர் அந்த புழுக்கத்தில் மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் அவர் அங்கே படுத்து கிடப்பார். எதுவரை என்றால் qiyamah நாள் வரை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் யாவருக்கும் கபருடைய வாழ்க்கையும் சரி, அதன் பிறகு அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கையும் சரி, இலேசாக லேசானதாக அல்லாஹ் ஆக்கி நமக்கு நிரந்தரமாக சொர்க்கத்தை அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது இந்த சிறிய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அடுத்த பதிவு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எப்படி கேள்வி கணக்கை ஒரு மனிதரிடம் ஆரம்பிக்கின்றான், அவன் எப்படி அவர்களுக்காக வேண்டி தீர்ப்புகளை எழுதுகின்றான் என்ற முழு விவரத்தையும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.